அனைவருக்கும் அதியமானின் அன்பு வணக்கம். நான் ராஜ்குமார். இந்த வீடியோவில் T N P S C group four exam, அதே போல் அடுத்து வரக்கூடிய group two group two exam, இந்த எக்ஸாமுக்கு இங்கிலீஷ் மீடியம் புக்ஸை பற்றின தகவல்கள் தான் பார்க்க போகிறோம். இங்கிலீஷ் மீடியமில் நீங்கள் படிக்கிறீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இங்கிலீஷ் மீடியமில் படிக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் படிக்கிறதுக்கு தேவையான புத்தகங்கள் எப்படி வாங்கலாம், அதே போல் புக்ஸ் எப்படி இருக்கும், என்ன ப்ரைஸ் இருக்கும், புக்கோட குவாலிட்டி எப்படி இருக்கும் அப்படின்றத டீட்டெயில்டாக உங்களுக்கு இந்த வீடியோவில் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். ஷார்ட்டாக சொல்கிறேன். உங்களுக்கு கமெண்ட்ஸ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அந்த வீடியோக்குள்ளே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அதை பொறுத்து தனித்தனி புக்குக்கான வீடியோவும் நான் கொடுக்க சொல்கிறேன் டீமில். ஸோ இப்போ டோட்டலாக காம்போ பேக்காக இருக்கக்கூடிய, அதாவது டோட்டலாக எல்லா புக்கும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது. ஸோ அதை வந்து முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். ஏன்னா புக் நாங்கள் ஸ்டாக் வச்சுக்கிறத விட உங்களுக்கு ரொம்ப கம்மியான ப்ரைஸில் அப்டேட் பண்ணி கொடுக்க போகிறோம். ஸோ இங்கிலீஷ் மீடியம் புக்ஸ் யார் யாருக்கு வேணும், T N P S C group four exam, அதே போல் group two group two exam படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் இந்த ஆஃபர்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரியா? ஸோ உங்களுக்கு படிக்கிறதுக்கான புக்ஸ், அதாவது படிக்கக்கூடிய யூனிட் என்னென்ன அப்படின்றது தெரியும். அதை பற்றி ஆல்ரெடி நம்ம வீடியோ கொடுத்துருப்போம். தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம்கான சிலபஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க. புதுசாக யாராவது பார்க்குறீங்க, உங்களுக்கு டவுட் இருக்குது, சார் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறோம் வந்து சேருமா அப்படின்ற டவுட் இருக்குது அப்படின்னா கிட்டத்தட்ட நம்ம எட்டு வருஷமாக யூடியூப்பில் ரன் பண்ணிகிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் புக்ஸ் வாங்கின ஸ்டூடெண்ட்ஸ், அதே போல் கிளாஸில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், இந்த மாதிரி எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் கொடுத்த ரேட்டிங் பார்த்திங்க அப்படின்னா four point eight Google rating நம்மகிட்ட ஃபோர் பாயிண்ட் எயிட் இருக்குது. ஸோ நீங்கள் தாராளமாக ட்ரஸ்ட் பண்ணி வாங்கலாம். சரிங்களா? புக்கோட குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே போல் அந்த குவாலிட்டிக்கு எந்த அளவு லோ ப்ரைஸில் கொடுக்க முடியுமோ, அந்த பெஸ்ட் குவாலிட்டி என்ன லோ ப்ரைஸில் கொடுக்குமோ அந்த அளவு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. group four, அதே போல் group two, group one, forest, police எல்லா எக்ஸாமுக்குமே யூஸ் பண்ணிக்க முடியும். முழுக்க முழுக்க சமச்சீர் புக்கை பேஸ் பண்ணி, சமச்சீர் புக் எப்படி இருக்குமோ அதே போல் இருக்கும். புக் பேக் மட்டும் ரிமூவ் பண்ணியிருப்போம். உங்களுக்கு ஒன்லைனர் மாதிரியோ இல்லை கீ பாயிண்ட்ஸ் மாதிரி அந்த மாதிரிலாம் இருக்காது. ஒரு புக்கு படிக்கக்கூடிய ஃபீல், சமச்சீர் புக்கு படிக்கிறதுக்கு எப்படி இருக்குமோ அதே போல் உங்களுக்கு ஃபீல் கிரியேட் ஆகும். சரியா? ஸோ முதல்ல ரொம்ப முக்கியமான புத்தகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது சோசியல் இருக்கக்கூடிய அந்த ஐந்து புத்தகங்கள் தான். உங்கள்கிட்ட அமௌண்ட் கம்மியாக இருக்குது, நான் முதல்ல படிக்க ஸ்டார்ட் பண்ணுறேன் போது முதல்ல சோசியல் புக்குக்கு போய்க்கோங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு யூனிட், அதாவது ஹிஸ்ட்ரியாக இருக்கலாம், இல்லை பாலிட்டியாக இருக்கலாம், இல்லை ஐஎன்எம்மாக இருக்கலாம், ஜாகிரஃபியாக இருக்கலாம், எக்கனாமிக்ஸாக இருக்கலாம், இது எல்லாமே உங்களுக்கு இந்த ஃபைவ் புக்ஸில் வந்துடும். இல்லை சார் எனக்கு சயின்ஸும் சேர்த்து வேணும் அப்படின்னாலும் நான் சொல்கிறேன். இல்லை உங்களுக்கு யூனிட் எயிட் நைன் இதை பற்றி டீட்டெயில்ஸ் வேணாலும் நான் சொல்கிறேன். தனித்தனி புக்காகவும் நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். முதல்ல வந்து இந்த ஃபைவ் புக்ஸை பற்றி நான் சொல்லிடுறேன். சரிங்களா? ஸோ இங்கிலீஷ் மீடியமில் இருக்கக்கூடிய இந்த ஃபைவ் புக்ஸ், நான் இப்போ சொல்லக்கூடிய த தகவல் எல்லாமே இங்கிலீஷ் மீடியம் புக்ஸுக்கானது, தமிழ் மீடியம்க்கு இல்லை. தமிழ் மீடியம்க்கு வேறு ப்ரைஸில் உங்களுக்கு புக்ஸ் வந்து இருக்கும். வேணுன்றவங்க தமிழ் மீடியமில் வாங்கிக்கோங்க. இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கு ஒவ்வொரு புக்குக்கான ப்ரைஸும் இப்போ என்ன ஆஃபர் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். சரிங்களா? இங்கே இந்த கலரில் கொடுத்துருக்கூடியது. சரியா? ஸோ இது வந்து இண்டிவிஜுவல் புக்குக்கான ப்ரைஸ். ஹிஸ்ட்ரி, அதே போல் பாலிட்டி, ஐஎன்எம், அதே போல் ஜாகிரஃபி, எக்கனாமிக்ஸ், இந்த மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்ட்கான ப்ரைஸ் வந்து மேலே கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு புக்குக்கான ப்ரைஸு இங்கே கொடுத்துருக்கேன். உங்களுக்கு டோட்டலாக நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா காம்போ ப்ரைஸ் வாங்கும்போது உங்களுக்கு இந்த ப்ரைஸ் வந்துடும். கிட்டத்தட்ட டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம். சரிங்களா? இருபது ச நான் கொரியர்லாம் இல்லாமல், அதாவது கொரியர் ப்ரைஸ் டிஸ்கவுண்ட்லாம் இல்லாமல் சொல்கிறேன். இந்த டுவெண்ட்டி பர்சன்ட் இல்லாமல் மறுபடியும் உங்களுக்கு கொரியர்லேயும் டிஸ்கவுண்ட் இருக்கும். புக்கோட ப்ரைஸில் மட்டுமே உங்களுக்கு இருபது சதவீதம் டிஸ்கவுண்ட் இருக்க போது. ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, எக் எக்கனாமிக்ஸ், ஜாகிரஃபி, அதே போல் ஐஎன்எம், இந்த ஃபைவ் புக்ஸை நீங்கள் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறுரூபா. தனித்தனியாக நீங்கள் வாங்கும்போது ஆயிரத்தி எட்நூற்றம்பது ரூபா வரும், ப்ளஸ் கொரியர் இரநூத்தம்பது ரூபா வரும். இப்போ நீங்கள் டோட்டலாக காம்போ வாங்குறீங்க அப்படின்னா ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறுரூபா, கொரியர் இரநூறுபா. இது நாலுலேருந்து தான் உங்களுக்கு, அதாவது மே ஐந்தாம் தேதி இந்த ப்ரைஸ் உங்களுக்கு அப்டேட் ஆகும். வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணுறவங்க இன்றைக்கி ஆர்டர் பண்ண வேண்டாம். அதாவது நைட் வரலி நீங்கள் ஆர்டர் பண்ணணும்னா மே ஐந்து காலைக்கு அப்புறம் தான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ டேரெக்டாக இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கே நீங்கள் கான்டாக்ட் பண்ணிட்டு ஆர்டர் பண்ணிக்கோங்க. Triple nine four three five nine one eight one eight six eight one eight five nine one eight one. சரியா? ஸோ காம்போ பேக் ஆர்டர் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரைஸ் கிட்டத்தட்ட இருபது பர்சன்ட்டுக்கு மேலேயே இருக்கும். சரிங்களா? கொரியரும் டிஸ்கவுண்ட் உங்களுக்கு இருக்க போது, ஸோ இங்கே ஒரு டிஸ்கவுண்ட்டும் இருக்க போகுது. புக்கோட ப்ரைஸே உங்களுக்கு கிட்டத்தட்ட இருபது சதவீதம் கம்மி பண்ணியிருக்கோம். ஸோ எவ்வளோ மேக்ஸிமம் எங்களால் கம்மி பண்ண முடியுமோ ப்ரைஸ் கம்மி பண்ணி உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள், எக்ஸாம் டைமில் படிக்க யூஸ் பண்ணிக்கோங்க. சரியா? அடுத்து எயிட் புக்ஸ் எனக்கு சயின்ஸும் சேர்த்து வேணும் சார் அப்படின்னா இங்கே ரொம்ப முக்கியமான ஒரு டேட்டா சொல்லிடுறேன். பயாலஜி புக் வந்து இப்போ ஸ்டாக் இல்லை. சரியா? ஸோ முடிஞ்ச வரையும் புக்கை நீங்கள் முன்னாடி ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஸ்டாக் கம்மியாக தான் இருக்குது. அதனால தான் முடிஞ்ச வரையும் என்ன ப்ரைஸ் கம்மி பண்ணி கொடுக்க முடியுமோ உங்களுக்கு கொடுக்குறோம். ஏன்னா நாங்கள் ரெண்ட் கொடுத்து அதை வச்சுட்டு இருக்கிறத விட உங்களுக்கே அதை கம்மி பண்ணி கொடுக்குறோம். ஸோ பயாலஜி புக் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஸ்டாக் இல்லை. ஒருவேளை நான் எயிட் புக் காம்போ வாங்குறேன், எனக்கு கண்டிப்பாக வேணும் சார் அப்படின்னா அது மட்டும் ஜெராக்ஸ் பண்ணி உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். சரிங்களா? மீதி புக் எல்லாமே ப்ரெஸ்ஸில் பிரிண்ட் பண்ண புக்கு தான். சரிங்களா? ப்ரெஸ்ஸில் பிரிண்ட் பண்ணி ரொம்ப குவாலிட்டியாக இருக்கக்கூடிய புக் தான் உங்களுக்கு இருக்கும். சரியா? ஸோ இந்த எயிட் புக்ஸ் சோசியல் சயின்ஸில் இருக்கக்கூடிய ஃபைவ் புக்ஸ் முன்ன சொன்னேன். அது இல்லாமல் ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி தனித்தனி புக்கும் நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். சரியா? ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி இது எல்லாமே சேர்த்து வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு காம்போ ப்ரைஸ் வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறுரூபா, கொரியர் வந்து டூ நைன்ட்டி வரும். இதே தனித்தனி புக்காக நீங்கள் வாங்கும்போது ப்ரைஸ் நான் கொடுத்துருக்கேன், ஒவ்வொன்றும் சொல்ல வேண்டியதில்லை, பட் நீங்கள் பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஒவ்வொன்றும் தனித்தனியாக நீங்கள் வாங்கும்போது ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபது ரூபா வரும். பட் அதுலேயும் இருபது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பண்ணி உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறுரூவாய்க்கு அப்டேட் பண்ண போகிறோம். சரிங்களா? ஏன்னா புக்கோட பேப்பர் காஸ்ட்டே ரொம்ப அதிகம். மறுபடியும் எங்களால் புக்கை பிரிண்ட் பண்ண முடியாது. அதனால தான் பயாலஜிலாம் ஸ்டாக் இல்லை, யூனிட் எயிட் ஸ்டாக் இல்லை. சரிங்களா? ஏன்னா புக்கை வந்து நீங்கள் அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணி வாங்கும்போது சார் இவ்வளோ ரேட் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறீங்க. ஆனால் புக்கோட பேப்பர் காஸ்ட்டாக இருக்கலாம், ஜிஎஸ்டியாக இருக்கலாம், அதெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ முடிஞ்ச வரலையும் எங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணி கொடுக்குறோம். படிக்கிறதுக்கான ஸ்டடி மெட்டீரியல் இருக்கும்போது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஏன்னா நீங்கள் எழுதி படிக்கிற மாதிரி ஒரு புக்காக இருக்கிற மாதிரி தான் நம்ம புக்கு இருக்கும். ஸோ முடிஞ்ச வரலையும் புக்கில் படிக்கும்போது நோட்ஸும் அங்கேயே சைடில் பேப்பர் ஒட்டியோ ஏதாவது ஒன்று பண்ணி எழுதி படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நோட்ஸ் எடுக்கிற வேலை வந்து மிச்சமாகும். அதே போல் இது ஸ்கூல் புக் மாதிரியே இருக்கும்போது உங்களுக்கு ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும். சரியா? ஸ்கூல் புக் இல்லாதவங்க அந்த புக்கை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ இந்த எயிட் புக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காம்போ ப்ரைஸில் ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறுரூவா ப்ளஸ் கொரியர் சார்ஜ் இருக்கும். அதே போல் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. சரிங்களா? இதுவுமே மே ஐந்தாம் தேதி முதல். சரியா?
இப்போ ஒவ்வொரு புக்குக்கான இண்டிவிஜுவல் புக்கு நான் வாங்குறேன் சார் அப்படின்றவங்களுக்கு இப்போ நான் சொன்னது காம்போ ப்ரைஸ், சரியா? ஸோ தனித்தனி புக்கு இல்லாமல் காம்போவாக நான் எல்லாமே ஒட் ஒட்டுக்காக சேர்த்து வாங்கிக்கிறேன் சார் அப்படின்றவங்க இந்த ப்ரைஸ் உங்களுக்கு இருக்கும், சரியா? ஒருவேளை ஃப்ரெண்ட்ஸ் நாலஞ்சு பேர் சேர்ந்து வாங்குறீங்க அப்படின்னா இதே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கொரியரில் இன்னும் எங்களால் பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ பண்ணித்தரோம், சரிங்களா? ஏன்னா நீங்கள் போய் கலெக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா இந்த எயிட் புக்ஸோ இல்லை இந்த ஃபைவ் புக்ஸோ டோட்டலாக உங்களுக்கு சென்ட் பண்ணுறோம். அதில் இன்னும் கொரியரில் என்ன பண்ண முடியுமோ, இப்போ அஞ்சு பேர் சேர்ந்து வாங்குறீங்க, நாலு பேர் மினிமம் த்ரீ மெம்பர்ஸ்க்கு மேலே நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா, ஏன்னா ரெண்டு பேர்னா பண்ண முடியாது, சரியா? ஒரு த்ரீ மெம்பர்ஸ் இல்லை ஃபைவ் மெம்பர்ஸ், மினிமம் த்ரீ மெம்பர்ஸ்க்கு மேலே நீங்கள் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா இதே நம்பருக்கு, சரியா, வாட்ஸ்அப் பண்ணுங்கள், சரிங்களா? குறைந்தபட்சம் மூன்று பேர் அதிக, அதாவது புக்கோட கவுண்ட் அப்படின்னு பார்க்கும்போது டுவெண்ட்டி ஃபோர் புக்ஸ் இருக்கு இல்லையா, மூணு பேர் வாங்குறீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் புக்ஸ் வரும், சரியா? ஸோ இருபத்தி நாலு புக்குக்கு மேலே ஆர்டர் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா கொரியரில் இன்னும் எங்களால் என்ன பண்ண முடியுதோ பண்ணி கொடுக்குறோம், சரியா? ஓகே, ஒவ்வொரு புக்காக நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா ஹிஸ்ட்ரி புக், சரியா, த்ரீ நைன்ட்டி ஃபைவ் வரும். கொரியரில் ஆர்டர் பண்ணிக்கோங்க. போஸ்டல்னால் உங்களுக்கு தனியாக லேட் ஆகும். ஸோ கொரியர்லாம் உங்களுக்கு நியர்பையில் கொரியர் இருக்கான்னு பார்த்துட்டு ஆர்டர் பண்ணணும். அதுவும் நான் சொல்லிடுறேன். இந்த காம்போ ப்ரைஸ் சொன்ன சார்ஜஸ் எல்லாமே கொரியர் சார்ஜ் தான் சொல்லியிருக்கேன். ஏன்னா போஸ்டரில் ப்ரைஸ் வேரி ஆகும். கொரியர் உங்கள் பக்கத்தில் இருக்குது அப்படின்னும் போது கொரியரில் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட் இருக்குன்னா இதே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், சரியா? ஸோ டெலிவரி உங்களுக்கு கொரியரில் அப்டேட் பண்ண போகிறோம். Polity book three ninety five வரும். அதே போல் ஐஎன்எம் புக் டூ செவன்ட்டி வரும். அதே போல் geography three ninety, economics three ninety வரும், சரியா? ஸோ இதெல்லாமே ஏ ஃபோர் சைஸில் இருக்கக்கூடிய புக்ஸ் தான். ரொம்ப குவாலிட்டியான ஒரு புக்காக இருக்கும். லெசன் கவுண்ட் சொல்ல மறந்துட்டேன், நோட் பண்ணிக்கோங்க, சரியா? இதில் வந்து டோட்டல் முப்பத்தி நாலு லெசன்ஸ் இருக்கும். அதே போல் பாலிட்டியில் நாற்பத்தி மூணு லெசன்ஸ் இருக்கும். உங்களுக்கு ஹிஸ்ட்ரியில் முப்பத்தி நான்கு பாடங்கள், அதே போல் பாலிட்டியில் நாற்பத்தி மூன்று பாடங்கள், ஐஎன்எம்ல இருபத்தி நான்கு பாடங்கள், அதே போல் ஜாகிரஃபியில் உங்களுக்கு முப்பத்தைந்து பாடங்கள் இருக்குது. இது கம்ப்ளீட் ரெஃபரன்ஸாக இருக்கும், சரிங்களா? எல்லா எக்ஸாமுக்கும் யூஸ் பண்ண முதல்லயே சொன்னோம் இல்லையா, T N P S C group two, group T A, group one, group four, V A O, police, forest எல்லா எக்ஸாமுக்கும் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இந்த புக் இருக்கும். தனித்தனியாக வாங்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அதே போல் எக்கனாமிக்ஸில் உங்களுக்கு முப்பத்தி ஆறு பாடங்கள் இருக்கும், சரியா? ஃபிசிக்ஸில் தேர்ட்டி சிக்ஸ், அதே போல் கெமிஸ்ட்ரியில் டுவெண்ட்டி நைன், அதே போல் பயாலஜியில் உங்களுக்கு லெசன் நம்பர் மென்ஷன் பண்ண நான் மிஸ் பண்ணிட்டேன், அதையும் நான் சொல்லிடுறேன், சரியா? ஸோ வீடியோ முடியறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். அதே போல் இல்லை கமெண்டில் மென்ஷன் பண்ணுறேன், சரியா? ஏன்னா புக் வந்து இப்போ ஸ்டாக் இல்லை, ஏன் மென்ஷன் பண்ணலாம், ஸ்டாக் இல்லை. அதே போல் உங்களுக்கு இதை வந்து பிரிண்ட் பண்ணி தான் கொடுக்க போகிறோம், சரியா? அதாவது ஜெராக்ஸ் பண்ணி தான் கொடுக்க போகிறோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இதை ஜெராக்ஸ் பண்ணி கொடுக்க போகிறோம். ஸோ வேணுன்றவங்க கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள், இல்லை நீங்கள் சொல்லும் போது இது பண்ணிக்கலாம், சரியா? யார் யார் கேட்குறீங்களோ அவங்களுக்கு மட்டும் நம்ம பிரிண்ட் பண்ணி கொடுத்துக்கலாம், சரிங்களா? இது பிரிண்டட் புக்காக இருக்காது, மீதி எல்லா புக்குமே பிரிண்டட் புக்காக இருக்கும்.
சரியா? அந்த எயிட் புக்ஸில் பயாலஜி மட்டும் இப்போ ஸ்டாக் இல்லை. அதே போல் யூனிட் எயிட் புக்கும் ஸ்டாக் இல்லை. சரியா? ஸோ இந்த பயாலஜி புக் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நானூற்றி முப்பத்தி ரெண்டு பேஜஸ் வரும். அதே போல் ரேப்பர், ஸோ ஒரு நாலு பேஜ், நானூற்றி முப்பத்தி ஆறு பேஜ் வரும். சரியா? ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க. இது இல்லாமல் சின்ன சின்ன அந்த இண்டெக்ஸ் பேஜஸ்லாம் இருக்கும். பட் மினிமம் நான் சொல்கிறேன் நானூற்றி முப்பத்தாறு பேஜஸ் அந்த மாதிரி இருக்கும். சரியா? ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் வந்து முந்நூற்றி அறுபது ரூபா. ஸோ ஜெராக்ஸ் பண்ணாலும் கிட்டத்தட்ட அந்த ப்ரைஸ் வந்துடும். ஸோ அதே ப்ரைஸில் தான் அப்டேட் பண்ண போகிறோம். சரியா? So three sixty biology book இருக்க போது. யூனிட் எயிட் அதே போல் யூனிட் நைன், இது தமிழ் மீடியமில் இருக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நோட் பண்ணிக்கோங்க. இது தமிழ் மீடியமில் மட்டும்தான் இருக்குது. இவ்வளோ நேரம் நான் சொன்னது இங்கிலீஷ் மீடியம் புக்ஸ். தமிழ் மீடியமில் மட்டும்தான் உங்களுக்கு என்ன புக் இருக்குது? யூனிட் எயிட்டும் யூனிட் நைனும் இருக்குது. இதை வந்து இங்கிலீஷ் மீடியமில் இல்லை. அதுவும் யூனிட் எயிட் புக் வந்து இப்போ ஸ்டாக் இல்லை. சரியா? ஸோ அதுக்குள்ளே ஸ்லைடு இதாகிடுச்சா? ஓகே, ஒரே நிமிஷம், சாரி. ஸோ யூனிட் எயிட் புக்கும் வந்து இப்போ ஸ்டாக் இல்லை. சரிங்களா? ஸோ இது வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னீங்க அப்படின்னா இதுவும் ஜெராக்ஸ் பண்ணி கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணுறோம். இந்த ரெண்டு புக்குமே ஸ்டாக் இல்லை. அதாவது யூனிட் எயிட் புக் ஸ்டாக் ரெண்டு வால்யூம் வரும், வால்யூம் ஒன் வால்யூம் டூ ரெண்டு வால்யூம் வரும். ஸோ இது வந்து இப்போ ஸ்டாக் இல்லை. இதே யூனிட் நைன் புக் வேணும் அப்படின்னா இது ரெடி டு ஸ்டாக். சரிங்களா? இப்போ வந்து உங்களுக்கு இருக்குது, நீங்கள் வாங்கிக்கலாம். சாரி சாரி உடம்பு சரியில்லை, அதனால தான் விக்கல் வந்துகிட்டே இருக்குது. விக்கல் விக்கல் இருமல் வந்துட்டுருக்கு, தப்பாக எடுத்துக்காதீங்க. ஸோ இந்த யூனிட் எயிட் புக் வந்து ஸ்டாக்கில் இது யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செட்டாக புக்ஸ் வாங்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும்தான் ஜெராக்ஸ் பண்ணி தருவோம். ஏன்னா இண்டிவிஜுவலாக வந்து ஜெராக்ஸ் பண்ண முடியாது. ஸோ அதை நோட் பண்ணிக்கோங்க. யூனிட் நைன் புக்கு உங்களுக்கு ஸ்டாக் இருக்குது. சரியா? ஸோ அதோட ப்ரைஸ் வந்து ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ். இது பிரிண்டட் புக்காக இருக்கும். யூனிட் எயிட் வந்து வால்யூம் ஒன்னும் வால்யூம் டூ செட்டாக புக்கு வாங்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு உங்களுக்கு ஜெராக்ஸ் பண்ணி கொடுக்குறோம். சரியா? ஸோ இது வேணுன்றவங்க மட்டும் ஆர்டர் பண்ணிக்கோங்க. அதாவது செட்டாக வாங்கும் போது இதுவும் வேணும்னு சொன்னீங்கன்னா இந்த ப்ரைஸ் ஆட் ஆகிக்கும். சரியா? ஸோ இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. இதுவும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். ஸோ இண்டிவிஜுவல் புக் வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. எயிட் புக்ஸ் வேணும்னாலும் சரி, இல்லை உங்களுக்கு ஃபைவ் புக்ஸ் வேணும் அப்படின்னாலும் ஆர்டர் பண்ணிக்கோங்க. சரியா? சாரி, ஸோ வீடியோ க்ளோஸ் பண்ணிக்கலாம். தனித்தனியாக நான் உங்களுக்கு வேணும்னா டீமில் வீடியோ கொடுக்க சொல்ல ஒவ்வொரு புக்குக்கும் தனித்தனி வீடியோ வேணுன்றவங்க கேட்டு வாங்கிக்கோங்க. அதாவது வீடியோ அப்டேட் வேணும்னா கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள், அப்டேட் பண்ண சொல்கிறேன். ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் இதுதான். புக் புக்கோட குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்கும், யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. புதுசாக படிக்கிறவங்க சொல்கிறேன், புதுசாக படிக்க ஸ்டார்ட் பண்ணி அப்படின்னா இப்போ வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. சரியா? நன்றியுடன் அதிகமான குழுமம் கட்டளை தவம் ஆற்றலை வரும். இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. Thank you.